கந்தர்வ லோகத்தை சேர்ந்த விஸ்வா வசு என்பவர் மிகச்சிறந்த சிவபக்தர் அவருக்கு வித்யாவதி என்ற மகள் பிறந்தாள் வித்யாவதி சிறு வயதிலேயே அம்பாள் மீது அளவு கடந்த பக்தி அவளுக்கு பூமியில் உள்ள புண்ணிய தலம் ஒன்றில் அருள் செய்யும் அம்பிகையை நேரில் தரிசிக்க வேண்டும் என ஆசை ஏற்பட்டது தனது ஆசையை தனது தந்தையிடம் வெளிப்படுத்தினாள் அவளும் கடம்பவனமாக இருந்த மதுரையில் அருள் புரிந்த சியாமலா தேவியை வழிபடும்படி கூறினார் அதன்படி பூமிக்கு வந்து சியாமலா தேவியை தரிசித்து வழிபட்டு வந்தாள் வித்யாவதி இந்த தளம் அவளுக்கு மிகவும் பிடித்துவிட்டதால் இங்கேயே தங்கி அம்பிகைக்கு சேவை செய்தாள் அவளுடைய பக்தியை கண்டு மனம் குளிர்ந்த சியாமலா தேவி மூன்று வயது சிறுமியாக காட்சி தந்தாள் என்ன வர வேண்டும் என அம்பிகையிடம் குழந்தையாக காட்சி தந்த நீ எனக்கு மகளாக பிறக்கும் பாக்கியத்தை அருள வேண்டும் என வேண்டினாள் வித்யாவதி அடுத்த பிறவியில் உனது எண்ணம் நிறைவேறும் என அம்பிகையும் வரமளித்தாள் அடுத்த பிறவியில் சூரிய குலம் மன்னனான சூரசேனின் மகள் காஞ்சனா மாலையாக பிறந்து வளர்ந்தாள் வித்யாவதி இந்த பிறவியிலும் அம்பாள் மீது தீவிர பக்தி கொண்ட காஞ்சனா மாலையை பாண்டிய மன்னனான மலையத்துவசன் திருமணம் செய்து கொண்டார் நீண்ட காலமாகியும் குழந்தை இல்லாததால் தனக்கு குழந்தை பாகியம் அருளும்படி அம்பிகையிடம் வேண்டினாள் மாலை அதே சமயம் மலையத்து வசனம் புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினார் யாக குண்டத்திலிருந்து மூன்று தனங்களுடன் அழகிய பெண் குழந்தை தோன்றியது இதை கண்டு வருத்தமடைந்த மன்னனுக்கு அசரீரியாக ஒழித்து அவளுக்கான கணவனை கண்டதும் மூன்றாவது தனம் மறையும் என்றது இந்த குழந்தைக்கு தடாதகை என பெயரிட்டு சீரும் சிறப்புமாக வளர்த்தனர் ஆண்வாரிசு இல்லாததால் சியாமலைக்கு அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்தார் மன்னர் மலையத்து வசனுக்கு பிறகு மதுரையின் ஆட்சி பொறுப்பை ஏற்ற தடாதகை மீன் போன்று எப்போதும் விழிப்புடன் இருந்து ஆட்சி செய்தாள் இதனால் தடாதகை என்ற பெயர் காலப்போக்கில் மறைந்து மீனாட்சி என்ற பெயர் உருவாகி அதுவே நிலையானதாகிவிட்டது தன்னை வேண்டிய பக்திக்கு அருள் செய்வதற்காக உருவானதே அன்னை மீனாட்சியின் அவதாரமாகும் கன்னிப்பெண் ஆட்சி செய்ததால் மதுரைக்கு கன்னிநாடு என்ற பெயரும் உண்டு திருமண பருவத்தை அடைந்த மீனாட்சி கைலாயத்திற்கு திக் விஜயம் செய்த போது சிவபெருமானை கண்டதும் மீனாட்சியின் மூன்றாவது தனம் அறைந்தது இதனால் இறைவன்தான் தனது கணவன் என்பதை உணர்ந்தாள் பங்குனி உத்திர நாளில் இவர்களின் திருமண வைபவம் நடைபெற்றது பலரின் குலதெய்வமாகவும் பெண்களின் விருப்பமான தெய்வமாகவும் விளங்குபவள் அன்னை மீனாட்சி பெண்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை மட்டுமின்றி கேட்ட வரங்கள் அனைத்தையும் வாரி வழங்கும் கருணை தாயாக விற்றிருப்பவள் மதுரையின் அரசியாக திகழும் அன்னை மீனாட்சி தனது கண்களாலேயே உலக உயிர்கள் அனைத்தையும் காப்பவள் ஆவாள் மதுரையில் ஆறு மாதங்கள் அன்னை மீனாட்சியின் ஆட்சியும் மீதமுள்ள ஆறு மாதங்கள் சுந்தரேஸ்வரர் மதுரையின் அரசராகவும் ஆட்சி செய்கிறார்கள் மீனாட்சி அம்மைக்கு பட்டாபிஷேகம் நடைபெறுவதைப் போல சுந்தரேஸ்வரருக்கும் பட்டாபிஷேக விழா மதுரையில் நடத்தப்படுகிறது இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம் வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும் நன்றி